வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டு ஏலத்துக்கு வந்திருக்குங்க, அடுக்குமாடி. அதனுடைய ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்க. நல்லா இன்டீரியர் உள்ள நல்லா டிசைன் பண்ணி வச்சுருக்காங்கங்க. ஹாலில் இது வந்து ஹாலு, இது வந்து கிச்சனு. கிச்சனில் எல்லாமே வந்து இந்த இதுதான் போட்டிருக்காங்க. எது இன்டீரியர் ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. Modular kitchen, Pooja room தான் இருக்குது. அப்புறம் ஹாலு, அது வந்து பால்கனி ஹாலுங்க. அது ஹால். வங்கி ஏல விற்பனை, அடுக்குமாடி, ரெண்டாவது தளம், ஃபேஸ் 1, சேலையூரில் இருக்குங்க. 3 படுக்கை அறைகள். எங்கே இருக்குது ப்ராப்பர்ட்டி வந்து சேலையூரில் இருக்குது. ரெண்டாவது தளம், அடுக்குமாடி, 3 பெட்ரூமு, 549 சதுரடி யூடிஎஸ்ஸு. கட்டப்பட்ட பகுதி வந்து 1237 சதுரடிங்க. 1237 சதுரடி, 100 அடி சாலை. அது முன்னால் வந்து 100 அடி சாலை இருக்குங்க. மூடப்பட்ட கார் பார்க்கிங், பாரத் பல்கலைக்கழகம் அருகில், பாரத் யூனிவர்சிட்டி பக்கத்தில். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து 60 லட்சம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க இம்மீடியட்டாக என்னை அழைக்கவும். 8122414652 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். 8122414652. சில நேரங்களில் சொத்து ஏலத்தில் போகாமல் இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏலத்தில் போகலைன்னா திருப்பி அதை அந்த ஏலத்தை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு முறை அந்த சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வருவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த ஏரியாவில் சொத்து வேணுமோ அதை நீங்கள் முதலே சொல்லிட்டீங்கன்னா அதை நாங்கள் என்ன அந்த ப்ராப்பர்ட்டி வரும்போது உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.